அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்னைக்கு ஒரு தலைப்பு வந்து நூஹு நபிக்கு சாட்சி சொல்லும் முகம்மது நபியின் சமுதாயம். நூஹு நபிக்கு வந்து சாட்சி சொல்லும், ஏன்னா நூஹு நபியுடைய சமுதாயம் வந்து அந்த நூஹு நபிக்கு நேராக சாட்சி சொல்லாது. இன்ஷா அல்லாஹ் கேளுங்க. அல் பக்கரா 2 வசனம் 143 உங்களை நடுநிலை சமுதாயமாக ஆக்கினோம் என்று இடம்பெற்றுள்ளது. நடுநிலை சமுதாயமாக, ஏன்னா நடுநிலைனா ரெண்டுத்துக்கும் நடுவில். இது தொடர்பாக நபி மொழியில் வந்துள்ள விளக்கம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மறுமையில் நூஹு அவர்களுக்கும் அவர்களின் சமுதாயத்தினரும் வருவார்கள். நூஹு அவர்களும் மறுமையில் நூஹு அவர்களும் அவங்க சமுதாயமும் வருவாங்களாம். அப்போது அல்லாஹு நூஹு அலை அவர்களை நோக்கி, நூஹு அலைக்குன்னா யார் தெரியுமா? கப்பல் கட்டினாங்கல்ல அந்த நபி, 950 வருடம் அவங்க வாழ்ந்திருக்காங்க. அல்லாவுக்காகவே வாழ்ந்தவங்க, நல்ல மனிதர் அல்ஹம்துலில்லாஹ் நூஹு நபி. அல்லாஹ் நூஹ் அலை அவர்களை நோக்கி, எனது செய்தியை நீங்கள் உங்கள் சமுதாயத்தாருக்கு எடுத்துரைத்து விட்டீர்களா என்று கேட்பான். அந்த தூது செய்தியை உங்கள் சமுதாயத்துக்கு எத்தி வச்சிட்டீங்களான்னு அல்லாஹ் கேட்பானா. அதற்கு இறை தூதர் ஆம் என்று இறை தூதர் எடுத்துரைத்து விட்டேன் என்று பதிலளிப்பார்கள். பிறகு அல்லாஹ் நூஹ் அவர்களை சமுதாயத்தினரிடம், இவர் உங்களுக்கு என்ன செய்தியை எடுத்துரைத்து விட்டாரா, என் செய்தியை, அல்லாஹ்வுடைய செய்தியை எடுத்துரைத்து விட்டாரான்னு என்று கேட்டால், அந்த சமுதாய மக்கள்கிட்ட கேட்டால் அதற்கு அவர்கள் இல்லை என்று சொல்வாங்களாம். இல்லை என்று சொல்லிட்டா அப்புறம் நபி வந்து எப்படி ரொம்ப கஷ்டப்படுவாங்கல்ல, இல்லை நான் சொல்லிட்டேன் அவங்க சொல்லல அப்படின்னு வருத்தப்படுவாங்கன்னு தான் அல்லாஹ் நபிகள் நாயகம் இங்கே நம்மளை சாட்சியாக வச்சிருக்கான். உங்களுக்காக சாட்சியம் சொல்பவர் யார் என்று அல்லாஹ் அந்த நபியை நோக்கி கேட்கும் பொழுது நூஹ் அவர்கள் முகம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய சமுதாயத்தினரும் தான் எனக்கு சாட்சி சொல்வார்கள். இப்போ நம்ம நபியும் நம்ம நபியுடைய நபியை பின்பற்றின அல்ஹம்துலில்லாஹ் மலக்குமார்கள் கண்ணுக்கு தெரியுறாங்க. என் சேவை கத்திக்கிட்டே இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். டிஸ்டர்பன்ஸாக இருந்தால் மன்னிச்சிருங்க. இந்த மாதிரி சேவல் கூவும் பொழுது சவுண்டு கேட்டிங்கன்னா அல்லாஹும இன்னி அஸ் அலுக்க மின் ஃபலூலிக்க, அல்ஹம்துலில்லாஹ் அந்த மாதிரி ஒரு துவா கேட்டுக்கோங்க. அல்லாஹும இன்னி அஸ் அலுக்க மின் ஃபலூலிக்க, இந்த மாதிரி. அதான் முகமது நபியும் அவர்கள் சமுதாயத்தினரும் எனக்கு சாட்சி சொல்வார்கள் என்று பதிலளிப்பார்கள். அவ்வாறே நாம் நூஹ் அவர்கள் இறை செய்தியை தம் சமுதாயத்தாருக்கு எடுத்துரைத்து விட்டார் என்று சாட்சியம் சொல்வோம். இவ்வாறே மற்ற மக்களுக்கு நீங்கள் சாட்சிகளாக இருப்பதற்காக உங்களை நடுநிலை சமுதாயமாக ஆக்கினோம் என்று புகழுயர்ந்த இறைவனின் அல் பக்கரால 2 வசனம் 143ல வசனம் அல்லாஹ் இது குறித்து இறக்கியிருக்கான். அல்ஹம்துலில்லாஹ். இதை அறிவிப்பவர் அபு சாயித் அல் குத்ரி அலி அவர்கள். நூல் புகாரி 3339. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.